கடவுளோட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு எனக்கு எங்க அப்பா கிட்ட பிடிச்ச ரொம்ப பிடிச்ச விஷயத்த ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதுல முதல்ல எனக்கு எங்க அப்பா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்களோட ஸ்மைல். எப்போ அவங்க உடம்பே சரியில்லாம இப்ப நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கும் போது கூட அவங்கள ஹாஸ்பிட்டல்ல பார்த்தபோது, பிஷ்பா நான் மதி வந்திருக்கேன்ப்பான்னு ஒன்று கண்ணை திறந்து அவங்க கொடுத்த ஒரு ஸ்மைல், அதை நான் மறக்கவே மாட்டேன் என்னைக்குமே. எப்பவுமே என்னை பார்க்கும் போதெல்லாம் மதிமா வாமா. நான் பாதி டைம் அவங்களோட ஆஃபீஸ்லேயே இருந்திருக்கேன். ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும் என்னோட பேக் பேக்கை வச்சுட்டு நேராக அவங்க ஆஃபீஸில் தான் போய் உட்காருவேன். அவங்க எல்லாத்தையும் பே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்க்க நிறைய பேர் வந்திருப்பாங்க. அம்மா நீ வெளியில போ, ஒரு நாளும் சொன்னதில்லை. டோரை ஓப்பன் பண்ணிட்டு வாமா வா அப்படின்னு அங்கே எனக்கு எனக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த கவுச்சில் போய் உட்காந்துப்பேன். அவங்க பேசுவாங்க, அப்பப்போ எட்டி பார்த்துட்டு சிரிப்பாங்க. இதுதான் நான் பாதி டைம் எங்கள் டேடியோட ஆஃபீஸ்லேயே தான் நான் உட்காந்துருக்கேன். எனக்குன்னு ஒரு புக்கு கொடுப்பாங்க, உட்காந்து எதையாவது எழுதிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். நான் என்ன சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் கீழே எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கும். சரி, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அப்பாவுக்கு சண்டை சண்டை போட்டா இரு நீ ரொம்ப பண்ற, நான் வந்து உங்க அப்பாவை தான் கூப்பிடணும். ஏன்னா எல்லாருமே சொல்றது என்னன்னா, அப்பாவை கூப்பிட்டுட்டா எல்லா பசங்களும் பயந்துருவாங்க. ஆனா எனக்கு எங்க அப்பா கூப்பிட்டா பயமே இல்லை. ஏன்னா எங்க அப்பா முதல் இறங்கி வந்ததும், என்னம்மா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா, வா நம்ம வெளியில போலான்னு. எங்க அம்மா என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னா, சரி வெளியில கூட்டு போயிருக்கிறாங்க, நல்லா ரெண்டு திட்டு திட்டி கூட்டிட்டு வருவாங்க. ஆனா எங்க அப்பா நேரா எனக்கு தாஸ் பிரகாஷ் ஐஸ்கிரீம் கடை கூட்டு போய் ரெண்டு ஐஸ்கிரீம், ஒரு மேங்கோ ஒரு வெண்ணிலா வயில கையில வாங்கி கொடுத்து கார்ல கூட்டிட்டு வருவாங்க. வீட்டுக்கு எங்க அம்மா சரி நல்லா திட்டு வாங்கியிருப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உள்ள வரும்போது ரெண்டு ஐஸ்கிரீம் கோனோட வருவேன். எங்க அம்மாக்கு என்ன சொல்றதுனே தெரியாது. என்னோட ஐம்பது வருஷத்துல ஒரு நாளே நான் எங்க அப்பாட்ட திட்டே வாங்கினது இல்லை. எதுவுமே என்னை திட்ட மாட்டாங்க. எப்பவுமே எதுனாலும் பரவாயில்லம்மா விட்டுரு. எங்க அம்மா என்னை திட்டுனாலும் மங்களம் விடு, நீ பண்றதுனாலதான் அவ கத்துறா, விட்டுரு, நான் பாத்துக்கிறேன் அவளை. நல்லா ஆபீஸ்ல கூட்டு போய் உட்கார வச்சுப்பாங்க. இதுதான் எங்க அம்மா. வெக்கேஷன் கூட்டு போவாங்க எங்களை. ஆனா எல்லாமே ஒர்க்கிங் வெக்கேஷன் தான். எங்களை தனியா நம்ம நம்ம எல்லாரும் குடும்பமா எங்கேயும் போலான்னு ஒரு நாள் எங்களை கூட்டு போனதில்லை. பாம்பே, டெல்லி எல்லா இடமும் இந்தியாவில சுத்தி பார்த்திருக்கோம். ஆனா அதுல கண்டிப்பா அவங்களோட சர்ச் விஷயம் சேர்த்து வச்சுதான் போவாங்க. தனியா நாங்க போனதே இல்லை. எங்க போனாலும் சர்ச் விஷயத்துக்காகவே தான் எங்களை நிறைய கூட்டு போவாங்க. அவங்க ரிட்டையர் ஆயிட்டு வீட்டுல இருக்கிற டைம்ல வீட்டுக்கு வரவங்களுக்காக பாக்ஸ் பாக்ஸ்ல கல்கண்டு, கார சேவு, மிக்சர், பொரி இதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு வரவங்க எல்லார்கிட்டையும்.
ஐயா இந்தா கடைசியா கிளம்பி போகும்போது இந்தாதா இப்படி அப்படின்னு கையில எல்லா பாஸ்டர்ஸ் கையிலயும் எல்லார் கையிலயும் கல்கண்டு வாங்கி வச்சிருப்பாங்க. பாஸ்டர்ஸ் வந்து கே போகும்போது உனக்கு என்ன டயபெட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஐயா ஆமாய்யா, எங்களுக்கு கல்கண்டெல்லாம் வேண்டாயா, அதான் எனக்கு கூட தான் டயபெட்டிஸ் இருக்கு, சரி கல்கண்டு சாப்பிடு, நான் சாப்பிடுறேன், எனக்கு ஏறினாலும் பரவாயில்ல, உனக்கும் ஏறும், அது நான் ஆசீர்வாதமா கொடுக்குறேன், நீ சாப்பிட உனக்கு டயபெட்டிஸே ஏறாதுன்னு பெரிய பெரிய சைஸ் கல்கண்டை எடுத்து எல்லா வர்றவங்க கையிலையும் கொடுப்பாங்க. எல்லாத்தோடையும் என்னன்னா எல்லாரோட பேரும் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனக்கு நேத்து என்ன நடந்ததுன்னு எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இல்லை. ஒரு ஒரு பாஸ்டர்ஸ் பேரும் அதுல அவங்களுக்கு என்ன குழந்தைங்க பிறந்திருக்குதுன்ற பேரும் தெரியும். உன் பையன் நல்லா இருக்கானா, உன் பொண்ணு நல்லா இருக்கா, இது ரெகுலரா வீட்டுக்கு வரவங்க எல்லார் பேரும் அவங்க சர்ச்சு, அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற சர்ச்சுக்கு போயிட்டா கூட இதுக்கு முன்னாடி அவங்க எந்த சர்ச்சில் இருந்தாங்கன்ற அளவுக்கு ஞாபகப்படுத்தி, நீ நல்லா இருக்கியா, உன் ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா, உன் பொண்ணு நல்லா இருக்கா, உன் பையன் நல்லா இருக்கான்னு ஒரு ஒருத்தரோட பேருமே அவங்க ஞாபகம் வச்சு இருந்தாங்க. எல்லாத்தோடையும் என்னை ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எங்க சாப்பிட்றதுக்கு எங்க அம்மா எட்டு மணிக்கு கூப்பிடுவாங்க, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. அப்போ வந்து நானும் எங்க அக்காவும் பார்ப்போம், வீட்டில் சாப்பாடு சரியில்லை சரின்ட்டு எங்க அப்பா ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க, நானும் அவளும் போவோம். மேலே போயிட்டு, டாடி டாடி எங்களுக்கு வெளியில் சாப்பிட வீட்டில் சாப்பிட பிடிக்கல, தயவுசெய்து எங்களுக்கு ஏதாவது வெளியில வாங்கி கொடுங்கன்னு. சரி போகலாம், உங்களுக்கு வந்து ஹோட்டல் ப்ளூ டைமண்ட்ல வாங்கி தரேன்ட்டு இறங்கி வருவாங்க ஆஃபீஸ்ல இருந்து. ரெண்டு கீழே வரந்தோடனே, மங்களம் அவங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், நான் உங்களை வெளியில கூப்பிட்டு போறேன். எங்க அம்மா முதல் பயங்கர கோவம் வரும், கேட்பாங்க, ஒரு பானை சோறு பண்ணி வச்சிருக்கேன், இந்த சோறை நான் என்ன பண்றது, அதுதான் பயங்கர கோவமா. எங்க அப்பா பார்த்துட்டு, ஒன்னும் கவலைப்படாத மங்களம், அதுல தண்ணி ஊத்தி வை, நாளைக்கு காலையில நான் கஞ்சி குடிக்கிறேன். அது உண்மையாவே இது ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, நிறைய தடவை நடந்திருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் டே காலையில எங்க அம்மா போட்டு வச்சிருப்பாங்க அந்த கஞ்சி, அந்த கஞ்சி சோறு எடுத்து அதுல தயிர் ஊத்தி அந்த க- தண்ணியை ஊத்திட்டு அதை பிசைஞ்சு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க. நீயும் சாப்பிடு மங்களம், பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்க கூடாது, அவங்களுக்கு இட்லியோ தோசையோ கொடு, ஆனா நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா பசங்க ஆசைப்பட்டாங்க வாங்கி கொடுத்துட்டோம், அதனால அதனால அவங்களுக்கு அது எந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டு எப்பவுமே எங்களை நினைச்சு எங்களுக்காகவே நிறைய தடவை வெளியில நிறைய பேருக்கு அது தெரியாது. ஆனா ப- அன்பு, அந்த அன்பு அன்கண்டிஷனல் லவ்ன்றது கடைசி வரைக்கும் அவங்க உயிர் போற வரைக்கும் எங்களை நினைச்சு எங்களை எப்ப கூப்பிட்டாலும் அவங்களுக்கு கடைசி கடைசியில ஒரு நாலஞ்சு நாள் கண்ணே திறக்கல. அதுக்கு முன்னாடி அவங்க கூப்பிட்டா எவ்வளவு கூப்பிட்ட அப்புறம் கொஞ்சோண்டு திறந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஒரு ஸ்மைல், வின்னி வந்துட்டியாம்மா, என்னை பார்த்த உடனே ஹாஸ்பிட்டலில் முதல் அவங்க வர மெதுவான அந்த குரல்ல கேட்டது, நீ தனியாவாமா வந்த, உன் பசங்களை யாரையும் கூட்டிட்டு வரலையா, நீ தனியா வந்தியா, சரிம்மா நீ வந்துட்டேன்னு என் கையை பிடிச்சிட்டு விடவே இல்லை. ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் கிளம்ப வர வரைக்கும் கையை பிடிச்சிட்டு விடவே இல்லை. அதுதான் நான் கடைசியாக எங்கள் அப்பாவோட ஸ்ட்ராங்கான அந்த ஹோல்டை பார்த்தேன். அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டாங்க. எங்கள் அப்பா மாதிரி ஒரு பெஸ்ட் அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு அன்பு, அவ்வளவு ஒரு பாசம். I love you a lot daddy, I miss you a lot. Thank you.